ஆமாம், பதினாறு ரூபா சேர்ந்து ரெண்டு சேர்ந்து கட்டணும். பைப் வாங்கி போடணும். இருக்குது, செங்கல் சிமெண்ட் மணல் இருக்குது. மணல் மட்டும் கட்டணும்.
எடுக்கிறியானே கேட்க மாட்டீங்க நீங்க.
ஆமாம், ஆஃபீஸுக்கு ஐயாயிரரூபா வந்துச்சுனாக்க மெயின் ரோடு மெட்டீரியல் லைன்னால எப்பயுமே கொண்டாந்து தான்
வாங்க, இந்த வந்துட்டாங்க, வாங்க. ஒரு நாலு பேர்த்த அப்படி கூப்பிட்டு வாங்க, அந்த மனு எடுத்துட்டு வாங்க.
புகழ் டீ கடை இருக்குல்ல.
ஏ மரினா மரினா
பார்க்க மாட்டார். எதுக்கு சொல்லுவே பயந்துக்கிட்டு பார்க்க மாட்டார்.
யாருனாலும் நிப்பாட்டிடுறாங்க. எல்லாம் வந்து வீட்டுக்காரங்க நிப்பாட்ட முடியல பைக்கு. எங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சிடுறாங்க. நம்மளும் ஒன்றும் சொல்றது இல்லை. ஏ ஒரு அவசரத்துக்கு எடுங்கன்னா எடுக்க மாட்டுறாங்க. ஒரு அவசரத்துக்கு எடுங்க, நான் போகணும்.
கல்லில் ஏறி அந்த பிள்ளை விழுந்துருச்சு. பாஞ்சாச்சு சாஞ்சிருச்சு. நான் போய் தூக்கி.
நகராட்சி ஏஐ சார் வராரு, வந்து பாலத்தை பார்வையிட்டு மட்டும் போகிறாங்க. இது நிரந்தர தீர்வு இல்லை. இன்னைக்கு பாலத்தை உடச்சி நகராட்சி நிர்வாகம் உடனே நடவடிக்கை உடனே உடனே சர்டிஃபிகேட் தர சொல்லுங்க. அப்படி மட்டும் நீங்கள் காரசாரமாக செய்யுங்க. இல்லை உங்களால் முடியலன்னா சொல்லுங்க. ஏன்னா நாங்களே எங்கள் சொந்த செலவு, சொந்த செலவு நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன்னா நகராட்சி நிர்வாகி உடனே நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா? எங்களுக்கு உடனே எங்களுக்கு ப தீர்வு ஆகணும்னு சொல்லுங்க. இதனால எங்களுக்கு புழு வருது, வால் புழு வருது, ஏன் கொசு தொந்தரவு அதிகமாக இருக்குது.
கொத்தனார் முன்னாடி.
வடக்கு கிணற்று தெரு, ஐந்தாவது குறுக்கு தெரு. இந்த தெருவில் நீண்ட காலமாக சாக்கடை வந்து நிரம்பி போய்கிட்டே இருக்குது. யாரும் நடக்க முடியல. பொம்பளை பிள்ளை, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப அஸ்தமாகிக்கிட்டே இருக்குது. சுத்தம், சுகாதார கேடு நிறைஞ்சு இதில் இருந்துக்கிட்டு இருக்குது. கொசுவு தொல்லை, ஈக்கள் தொல்லை, இது வந்து நீண்ட காலமாக இருக்கிறதுனால பாலம் வந்து தணிஞ்சு இருக்குது. அதனால் சாக்கடை, நெ வெளி சாக்கடை, மெயின் சாக்கடை, குறுக்கு சாக்கடை எல்லாம் தண்ணியும் ஒன்றா சேர்ந்து நடைபாதையில் நிற்கிது ஆறு மாதிரி. அங்கே நடக்க முடியல. இதை எந்த அதிகாரியும் திரும்பி பார்க்குறதில்ல.
ரெண்டாவது, நடக்கும்போது வலிக்கு வலிக்கு விழுந்துட்டாங்க. ஒருத்தர் விழுந்து கட்டு போட்டிருக்காரு. இதை வந்து அதிகாரி அவர்கள் சீர் செய்து தரும்படி பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து வார்டு வந்து நாலாவது வார்டு. ஆனால் இது வந்து பாலம் வந்து தணிஞ்சு இருக்கனால புது பாலமாக உருவாக்கி விட்டா நடைபாதை சரியாக இருக்கும்னு பொதுமக்கள் எல்லாரும் நினைக்கிறோம். இதுக்கு நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது அதிகாரிகளுடைய கவனிப்புக்கு இந்த இதை நான் கோரிக்கை வைக்கிறேன்.
என் பேர் கௌசல்யா. நாங்கள் நாலாவது வார்டில் வசிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமேவும் பாதாள சாக்கடை வரி, குழா வரி, வீட்டு வரி எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
வீட்டு வரி,
ஆனால் எங்களுக்கு ரேன்ஸ் பராமரிப்பு சரியாக கிடையாது. சாக்கடையே ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக எடுக்கிறதே கிடையாது. அந்த தண்ணி குறுக்க போகிறதுனால பிள்ளைய பூரா மிதித்து மிதித்து போய் எல்லாத்துக்குமே சுகாதார கேடு வருது. அது என்னன்னு கவர்மெண்ட் பார்த்து கொடுக்கணும். அது செய்ய முடியாட்டி நாங்கள் ப்ரைவேட்டில் எல்லாம் பொதுமக்கள் சேர்ந்து பார்த்துக்குறோம். அது சரி பண்ணி கொடுக்க வேண்டியது கவர்மெண்டோட பொறுப்பு. அது தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
வசிக்கிறோம். என் பேர் ராஜேந்திரன். இங்கே நாலாவது வார்டில் வந்து எந்த வித அடிப்படை வசதிகளும் நகராட்சி நிர்வாகம் சரியாக செய்ய மாட்டேங்குது. சாக்கடைகள் எல்லாமே தெருவில் ஓடிக்கிட்டு இருக்குது. இதனால் சுகாதாரக்கேடு அதிகமாகுது. சின்ன குழந்தைகளெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. சாக்கடை புழுக்கள் வந்து வீடு வரைக்கும் மேலே ஏறி வருது. இல்லை நகர நகராட்சி கவுன்சிலர் வந்து இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்குறது கூட இல்லை. அதனால் நகராட்சி நிர்வாகம் நல்லபடியாக அதை கவனித்து நல்லபடியாக பராமரிப்பு பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
எங்கள் நாலாவது வார்டில் வந்து சாக்கடை, வால் புழு எல்லாம் வருது. இந்த வார்டில் ஜெயித்தவங்க வந்து பார்க்குறதே இல்லை. அன்றைக்கி வந்துட்டு போனவர்தே வரவே இல்லை. யாருமே வந்து இது என்னான்னு கேட்கல. பிள்ளைய பூரா கீழேயும் விழுகுதுங்க. இதை என்னான்ட்டு கேளுங்க. இல்லைன்னா நாங்கள் காசு போட்டு நாங்கள் பார்க்குறோம். அவ்வளோதான்.